எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக சங்கு சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். வடக்கு கிழக்கிலே எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். இதிலே அம்பாறை, திருகோணமலை பிரதேசங்களிலே தமிழரசு கட்சியோடு ஏற்கனவே கொழும்பிலே நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் நாயகம் சத்தியலிங்கம் வைத்தியர் அவர்களிடமும் தலைவர் தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டியிடுகிறோம். அந்த வகையிலே குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழரசு கட்சியோடு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம். கொழும்பிலே செயலாளர் நாயகம் தமிழரசு கட்சியினுடைய வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள், இப்பொழுது நடைமுறை தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா அண்ணனோடு நாங்கள் கொழும்பிலே சித்தார்த்தன், கௌரவ சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், நானும் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம். வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். திருகோணமலையிலே வீட்டு சின்னத்திலும் அம்பாறையிலே எங்களுடைய சின்னத்திலும் போட்டியிடுகின்ற ஒரு ஆலோசனையை முன்வைக்கின்ற போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அதை அவர்கள் தங்களுடைய அரசியல் குழுவிலே பேசி முடிவெடுப்பதாக சொன்னார்கள். அதன் பின்பு திருகோணமலையிலே எங்களுடைய ஆயர் அவர்களுடைய ஆயரும் அங்கு பொது அமைப்புகளும் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றுகின்ற வகையிலே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைய நாங்கள் தமிழரசு கட்சி சின்னமான வீட்டு சின்னத்திலே போட்டியிடுவதற்கான ஒப்புதலை நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே அது ஒரு நல்ல முறையிலே நிறைவேறி இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அம்பாறையை பொறுத்த மட்டிலே நான் நினைக்கின்றேன் அவர்கள் அதற்கு உடந்தையாக வர மாட்டார்கள் போல் தெரிகிறது. நாங்கள் முந்த நாள் தமிழரசு கட்சியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம். அது எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்களுடைய நேரடியாக அதை பேச வேண்டும். இன்றைய தினம் இந்த அம்பாறையிலே எப்படியான கூட்டோடு செய்யுகின்ற வாய்ப்பை உடனடியாக தர வேண்டும். ஏனென்றால் அம்பாறை மாவட்ட மக்கள் ஏற்கனவே பிரதிநிதித்துவம் பறிக்கப்பட்ட மக்களாக கருணாவினுடைய போட்டியிடுகின்ற வாய்ப்பை அங்கே கருணா ஏற்படுத்தியதன் பின்னணியிலே அங்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனது. அந்த பிரதிநிதித்துவம் இப்பொழுதும் மக்கள் தங்களுடைய அம்பாறை மாவட்ட மக்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை ஒட்டுமொத்தமாக வாருங்கள், எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தாருங்கள் என்று பல தடவிலே பல அமைப்புகள் கோரிக்கை விடுத்தாலும் கூட இன்னும் அவர்களிடமிருந்து உத்தியோகபூர்வமாக பதில் வரவில்லை. நேற்றைய தினம் நான் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அண்ணனிடம் கேட்டேன், அம்பாறையிலே எப்படி செயல்பட போகிறீர்கள் என்று. தான் அம்பாறை செல்வதாகவும் இதை இந்த ஒன்றாக சேர்ந்து செயல்படுகின்ற வாய்ப்பை தான் முயற்சிப்பதாகவும் சொல்லியிருந்தார். இற்ற வரைக்கும் அந்த செய்திகள் இல்லை. குறிப்பாக அம்பாறையிலே நாங்கள் பல விட்டுக் கொடுப்புகளை கொடுக்கின்ற போதும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதுக்கிணங்க எங்களுடைய சின்னத்திலே அவர்கள் வர மறுப்பதற்கான காரணம் எனக்கு ஒன்று விளங்குகிறது. சுமந்திரன் அவர்கள் இந்த சங்கு சின்னத்தை எதிரியாக பார்த்து அதற்கான அதை தோற்கடிக்க வேண்டுமென்ற அடிப்படையிலே செய்யப்பட்டவர். அந்த ரீதியிலேயோ தெரியல, அந்த தமிழரசு கட்சி எங்களோடு இணைந்து வருகின்ற வாய்ப்பை மறுக்கிறார்கள். ஆகவே அம்பாறை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்ற அந்த மக்களுடைய ஆவலை தமிழரசு கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உடன்பாட்டிலே நாங்கள் திருகோணமலையிலே அங்கு நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம். அதே போல் அம்பாறையிலும் அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கின்ற போதுதான் இந்த சமூகங்களுக்குள்ளே அந்த நிலங்களை அபகரிக்கின்ற நிலையெல்லாம் அம்பாறையிலே கூடுதலாக காணப்படுகிறது. அவர்கள் தங்களுடைய பிரதேசத்திலே ஆக்கிரமிப்படுகின்ற அல்லது ஒரு பிரதேச செயலகத்தை தங்களுடைய ஒட்டுமொத்தமான செயல்பாட்டை செய்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற சந்தர்ப்பங்களை அவர்கள் உருவாக்க வேண்டுமென்றால் அங்கே பிரதிநிதித்துவம் ஏற்படுத்தப்பட வேண்டும் அந்த ஒற்றுமையாக. அவை தமிழரசு கட்சி வெறுமனே ஒற்றுமை பற்றி கதைச்சு, தேசியம் பற்றி கதைச்சு இன்றைக்கு அவர்கள் அம்பாறையிலே ஒத்து வருகின்ற சூழலை மறுக்கிறார்கள் என்பதை பத்திரிகை வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் அவர்கள் உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு பதில் சொல்லவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே வடக்கு கிழக்கிலே எங்களது தமிழ் தேசிய கட்டமைப்பு முழுமையாக எல்லா மாவட்டங்களிலும் போட்டியிடும் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அம்பாறையில் இருக்கின்ற அவர்களுடைய கமிட்டி அம்பாறை மக்களை சிந்திக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த அப்படியான ஒரு முடிவை அங்கே இருக்கின்றவர்கள் சொல்லுவார்களா இருந்தால் அந்த அம்பாறை மாவட்டத்தை பற்றி தமிழரசு கட்சியினுடைய அம்பாறையைச் சேர்ந்த பிரதிநிதிகள் அதை அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை என்பதை இதிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சி அம்பாறை சம்பந்தமாக அந்த இப்பொழுது இருக்கின்ற தலைவர் மாவை சேனாதிராஜா அம்பாறையிலே பல தடவை அவர் வேலை செய்திருக்கிறார். அங்கு கூடுதலாக அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. அவருக்கு தெரியும் இந்த அம்பாறையினுடைய நிலைப்பாடு. ஆகவே அங்கே இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் மாகாண சபை பிரதேச சபை உறுப்பினர்கள் எல்லாரும் இந்த முடிவைத்தான் எடுப்பார்கள் என்றால் அவர்களுடைய மக்களுடைய மனநிலைகளை அவர்கள் புரிந்து கொள்ளாது அந்த பிரதேசத்தை காவு கொடுக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டிலே அவர்கள் செயல்படுவது போல் தெரிகிறது. ஆகவே இந்த மக்களுடைய சாபம் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். இந்த வகையிலே அவர்கள் செயல்பட்டார்களாக இருந்தால். என்னை பொறுத்த மட்டும் தமிழரசு கட்சி எடுக்கின்ற அந்த உள் விவகாரங்களில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் எங்களுடைய வழக்கறிஞர் தவராஜ் அண்ணன் அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய பதவியை முழுமையாக ராஜினாமா செய்திருக்கிறார். பல பேர் எங்களோடு இணைந்து போட்டியிட்டு எங்களோடு செயல்படுவதற்கான வாய்ப்புகளை கோரி நிற்கிறார்கள். அந்த வகையிலே தமிழரசு கட்சியினுடைய கட்டமைப்பு என்பது சிதைந்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டிலே இனிவரும் காலங்களிலே நாங்கள் இப்படியான ஒற்றுமையோடு இல்லாது அண்ணன் தான் தான் எல்லாம் என்று நினைக்கின்ற சூழலிலே தமிழரசு கட்சி செயல்படுமாக இருந்தால் அது அந்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க கட்சி அழிந்து போகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். மற்றது என்னென்றால் தேசியத்தின் மீது பற்று கொண்டவர்கள் என்று சொல்லுகின்ற வகையிலே அங்கு தேசியம் மறைக்கப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவாகவும் சஜித்துக்கு ஆதரவாகவும் சங்குக்கு ஆதரவாகவும் மும்முனையிலே தமிழரசு கட்சி செயல்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே தமிழரசு கட்சி தான் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது மக்கள் மத்தியிலிருந்து அவருடைய மனங்களில் இருந்து விலகி போகின்ற சந்தர்ப்பங்கள் கூடுதலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இல்லை, என்னை பொறுத்த மட்டும் நான் நினைக்கின்றேன், தென்னிலங்கையிலே சிங்கள மக்கள் அந்த அமைச்சர்கள் மீது அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய அந்த ஊழல் மோசடிகள் சம்பந்தமாக ஜேவிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அலை எங்களிடம் இப்பொழுது பரவி இருக்கிறது. அந்த ஜேவிபியோடு போட்டியிடுகின்ற சந்தர்ப்பங்களை கூடுதலாக எங்களுடைய இளைஞர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டிலே ஜேவிபி ஒரு தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவர்கள் இப்பொழுது இந்த தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்று சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய இனப்பிரச்சனை என்பதாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கின்ற செயல்பாடாக இருக்கலாம், அல்லது இந்த அண்மை காலங்களிலே, கடந்த காலங்களிலே நாங்கள் அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கொடுமைகளையும், துப்பாக்கி சத்தமில்லாத எங்களுடைய தேசத்தை அபகரிக்கின்ற நிலைப்பாடுகளையும் இந்த ஜேவிபி அரசாங்கம் நிறுத்துமான்ற கேள்வி இருக்கிறது. ஆகவே ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது, அது ஊழலற்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்ற மக்களுடைய அபிலாசை என்னை பொறுத்த மட்டிலே தவறு என்று இல்லை. ஆனால் அது ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே அது பரவி இருப்பது எங்களுடைய தேசியத்தையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் நீத்து போகின்ற வகையிலே அது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் ஜேவிபி அரசாங்கம் அல்லது ஜேவிபியினுடைய அந்த நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் வருகின்ற போது ஜேவிபி செய்கின்ற அத்தனை விடயங்களையும் அரசாங்கத்தோடு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள், எங்களுடைய தமிழ் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்வது போன்று இந்த எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே அவர்களும் மௌனமாக இருக்கின்ற ஒரு நிலை காணப்படும். என்னை பொறுத்த மட்டிலே வன்னியிலே நான் இருக்கின்றேன். நான் ஒருவர் தான் எங்களுடைய தமிழ் தேசிய கட்டமைப்பிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக போட்டியிடுகின்றேன். ஏனையவர்கள் இளைஞர்களாகவும் அதிலே பெண் பிரதிநிதித்துவம் உள்ளவர்களாகவும் நாங்கள் போட்டிருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் அது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அந்த கட்சியினுடைய தலைவர் என்ற படியாலே அவர் போட்டியிடுகின்ற ஒரு நிலை. சித்தார்த்தன் அவர்கள் இந்த முறை தொடர்ச்சியாக அவர் நாடாளுமன்றத்தில் இருந்த அடிப்படையிலே அவர் போட்டியிடுகின்றார். ஏனையவர்கள் எல்லாம் இளைஞர்களாக பெண் பிரதிநிதித்துவம் கொண்டவர்களாகத்தான் நிலைமைகள் யாழ்ப்பாணத்திலும் இருக்கிறது. பொதுவாக தமிழ் தேசிய கட்டமைப்பு வடகிழக்கிலே இளைஞர்களுக்கும் பெண்கள் பிரதிநிதித்துவத்தை கொண்ட ஒரு செயல்பாட்டையும் அது நிச்சயமாக தன்னுடைய அதாவது வேட்பாளராக நிறுத்தப்படுவார்கள் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். மனோ கணேசன் அவர்களுக்கு மதிப்பு மரியாதையை நான் வச்சிருக்கிறேன். ஆனால் இது சம்பந்தமாக எங்களோடு கலந்து ஆலோசிக்கவில்லை. அவர் எங்களுடைய கட்டமைப்போடு கலந்து ஆலோசிக்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அப்படி ஒரு கட்டமைப்பை எல்லாரும் இணைந்து செயல்படுகின்ற வாய்ப்புகள் வருமாக இருந்தால் மக்கள் எதிர்பார்ப்பது அதுதான், ஒற்றுமையாக வர வேண்டும் என்று. அது மலையகம் சார்ந்த தமிழ் எங்களுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து செயல்படுகின்ற சந்தர்ப்பம் உருவாக்குவதிலே எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஆதரவு தர தயாராக இருக்கிறோம். ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் எங்களோடு இது சம்பந்தமாக கலந்துரையாடவில்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்னொரு செய்தியை சொல்கிறோம். பிரச்சனை தீர்ப்பதற்காக ஆயுதமேந்தி போராடியவர்கள். அந்த வகையிலே இப்பொழுது பொதுவாக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளான இந்த பார் எடுத்த அந்த ரணில் ஜனாதிபதியாக இருக்கின்ற சூழலிலே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது வழங்கப்பட்டது. ஆகவே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதை பெற்றிருக்கிறார்கள் என்பதை ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கின்ற நிலை இப்பொழுது காணப்படுகிறது. தமிழர் விடுதலை இயக்கத்திலே இருக்கின்ற எங்களுடைய 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எந்த ஒரு இந்த பெர்மிட்டை எடுப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் செய்யவில்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட வருகின்றேன். அப்படியான ஒரு அநீதியான மக்களுக்கு அநீதி செய்கின்ற செயற்பாட்டிலே இன்றைக்கும் தமிழர் விடுதலை இயக்கம் செயல்படாது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். என்னை பொறுத்தமட்டிலே இந்த அரசியல் வாழ்க்கையிலே அப்பழுக்கற்ற ஒரு செயல்பாடாகத்தான், தேசியத்தோடு பயணிக்கின்ற செயல்பாடாகத்தான் இருக்கிறேன். ஆகவே இங்கு சொல்லப்படுகின்ற இந்த மதுபான பெர்மிட் அது ஒன்றிலுமே எங்களுடைய கரங்கள் இல்லை. அதில் ஒன்றிலுமே அது சம்பந்தமாக நாங்கள் எந்த ஒரு பெறுகின்ற எந்த ஒரு முயற்சியும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியான ஒரு ஈனச் செயலை நாங்கள் ஒரு காலம் செய்ய மாட்டோம். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே வவுனியாவிலே எனக்கு பார் இருக்கின்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது நிச்சயமாக பொய்யான ஒரு விடயம். அந்த வகையிலே அது நிரூபிக்கப்படுமான இருந்தால் நான் உடனடியாக இந்த போட்டியிடுகின்ற வாய்ப்பை நான் துறந்து கொள்வேன். ஆகவே இந்த ஊழல் சம்பந்தமான செயல்பாட்டிலே எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கம் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு புனிதமான தேசியத்தை நேசிக்கின்ற வகையிலே செயல்பட்டவர்கள். நாங்கள் ஆயுதம் தூங்கிய போராளிகள் என்ற வகையிலே மக்களுக்கு அநீதி அளிக்கின்ற என்ன செயல்பாடுகளையும் நாங்கள் செய்ய மாட்டோம், செய்யவில்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.